என்ன இவ ஏதோ தீவிர யோசனை பண்ணிட்டு கிடக்கிற மாதிரி தெரியுது. பொதுவா இப்படி உட்காந்து யோசனை பண்ண மாட்டாளே, அப்படியே யோசனை பண்ணாலும் அதெல்லாம் நல்லதுக்கு இல்லையே. சரி என்னன்னு கேப்பா. ராதிகா என்னம்மா ஏதோ தீவிர யோசனை பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கு, என்னாச்சுமா? ஏதாவது பிரச்சனையா? Anything problem?
ம், பிரச்சனைன்னு சொன்னா மட்டும் கோயில்ல போய் பிரச்சனை சரியாகணும்னு அர்ச்சனை பண்ண போறேன் இல்லல்ல, பேசாம கையை அமுக்குற வேலையை பாரு.
நீ ஏதோ குழப்பத்துல கிடக்க மாதிரி இருக்கு, அதை என்னன்னு கேட்டேன். சரி விடு, உனக்கு சொல்ல விருப்பம்னா வீடு பரவாயில்ல.
ஆமா, குழப்பத்துக்கே நடக்கும். இதுக்கெல்லாம் காரணம் இந்த குட்டி பிசாசுதியா.
என்னது குட்டி பிசாசா? நீ யாரும் சொல்லுத?
அதான் ஏன் என் தம்பி கடன் கல்யாணம் பண்ணி கூட்டி வந்திருக்கலாம் இந்த வீட்டுக்கு ஒரு குட்டி பிசாசு. அதேதியா
யாரு? சரசாவையா? எம்மாடி, அந்த புள்ள இந்த வீட்டோட மருமவ, உன் தம்பி பொண்டாட்டி, உனக்கு நாத்தனாரு.
பெரிய கொத்தனாரு. அவதான் எனக்கு தினம் தினம் குடைச்சல் கொடுத்துட்டு கிடக்கா. எப்ப பார்த்தாலும் இதை செய்ய அதை செய்யுது, வேலை மேல வேலை வாங்கி இந்த வீட்டோட பர்மனன்ட் வேலை கிடையாவே என்னைய மாத்தி விட்டா. அவளை ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்னு என் மனசு சொல்லிட்டே கிடக்கு. அவதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசனை பண்ணிட்டு இருக்கேன்.
என்னம்மா ராதிகா இப்படி சொல்லுத? அந்த பொண்ணு எவ்வளவு நல்ல பொண்ணு, வாயிலா பூச்சிமா புள்ள பூச்சிமா.
ஆமாவையா, இந்த வீட்டுக்கு வரும்போது அவ புள்ள பூச்சாடி தான் இருந்தா. ஆனா இப்போ விஷ பூச்சியெல்லாம் மாறி கிடக்கா. இந்த வீட்டுல இருக்கிற எல்லா வேலையும் என் தலையில கட்டிவிட்டு அவ புருஷனோட சேர்ந்துட்டு வெளியே போறது வந்தமா ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு கிடக்கா. நான் தான் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு எவ்வளவு கஷ்டப்பட்டு கிடக்க பாரு. அவளை கண்டி வேலை செஞ்சு செஞ்சு என் கையும் கால பாத்தியா எப்படி கட்டையாட்டு வீங்க போய் கிடக்கு. இதுக்கெல்லாம் காரணம் நீ சொன்னியே அந்த புள்ள பூச்சிதியா. புள்ள பூச்சிகளா கொடுக்க மலிக்கும்னு நான் என்ன கனவா கண்ணே என்னையவே அதிகாரம் பண்ணிட்டு தெரியுதா? எவ்வளவு கொழுப்பு அவளுக்கு.
அப்படி என்னமா அந்த புள்ள பண்ணிடுச்சு? வேலை சொன்னது ஒரு குத்தமா? நீ கூட தான் அவ இந்த வீட்டுக்கு வந்தப்போ இதை செய்ய அதை செய்ய அவளை வேலை வாங்கினே. அவ ஒரு நாள் உன்னைய அப்படி நினைச்சிருப்பாளா?
யோ இந்த வரி வாய் மூடிட்டு அமைதியா ஓடுது. உனக்கு என்ன தேவை அவளை பத்தி? அவளுக்கு வக்காலத்து வாங்கிட்டு வர்றேன். நான் வெளியே வட்டிக்கு பணத்தை விட்டுட்டு கிடக்க விஷயம் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்ல, எங்க அப்பங்கார விஷயத்துல நான் அப்படி இப்படி கோல் மாலை பண்ண விஷயம் அவளுக்கு தெரிஞ்சு போச்சு. எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தெரியாத மாதிரி இருக்க பத்தியா? எவ்வளவு பெரிய விஷ பூச்சின்னு இப்ப தெரியுதா? இந்த விஷயம் எல்லாம் என் தம்பிக்காரட்ட சொல்லி போடுன்னு என்னை மிரட்டிக்கிட்டு இதை செய்ய அதை செய்யு வேலை வாங்கிட்டு கிடக்கா அவ.
அட்ரா சக்க, இதுதானே நான் ஆரம்பத்துல இருந்து எதிர்பார்த்துட்டு இருந்தேன். நாம நினைச்சது நடந்துருச்சு. முதல்ல மூலையில இருக்கிற விநாயகருக்கு போய் ஒரு முந்நூறு தேங்காய் வாங்கி சடுக்கு டடுக்குன்னு உடைக்கணும். நம்ம வேண்டுதல் பழிச்சிருச்சு போல இருக்கே. இப்பதான் புரியுது. என்னடா இவ நாலு மணிக்கு அலாரம் வச்சு எந்திரிச்சு போய் கோலெல்லாம் போடுதாலே நினைச்சு சந்தோஷப்பட்டு கிடந்தேன். அதுக்கெல்லாம் யார் காரணம்னு இப்பதானே புரியுது. அப்ப அந்த பொண்ணுத்தே இவளை ஆட்டி வைக்கிறாளோ? ஐயோ என்ன அதிகம் சொல்லுதே, அப்படி வசமா அவகிட்ட மாட்டிக்கிட்டியா?
நானாவது மாட்டுறதாவது எல்லா விஷயம் அவளுக்கு தெரியும் அம்பிட்டியா. மத்தபடி இந்த விஷயத்தை பத்தி என் தம்பிக்காரர்கிட்ட சொல்லாம வச்சிருக்கா. ஏன் தெரியுமா? அப்ப தானே என்னைய வேலை வாங்க முடியும். அது நடக்கியா எல்லா வேலையும் என்னைய வாங்குறதும் இல்லாம என் வட்டி பணத்தையும் வாங்கி வச்சுக்கிட்டு தராம வம்பு இழுத்துட்டு கிடக்கா. அத அவளை என்ன பண்றதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு வர ஆத்திரத்துக்கு என்னத்தையாச்சும் பண்ணி அவளை இந்த வீட்டை விட்டு அனுப்பணும், இல்லாட்டி இந்த உலகத்தை விட்டு அனுப்பணும். ஆமா, என் மேல நீ எவ்வளவு பாசம் வச்சிருக்க சொல்லியா?
ஐயோ, என்ன திடீர்னு இப்படி கேக்குறா? பாசம் தானே, ஒரு பாத்திரம் நிறைய பிடிக்கிற அளவுக்கு நிறைய வச்சிருக்கீமா. ஆமா, இப்ப எதுக்கு திடீர்னு எந்த கேள்வி கேட்க?
எல்லாம் ஒரு காரணமாத்தியா. எனக்கு இருக்கிற கடுப்புல அந்த சரோஜாவை கண்டிப்பா கொலை பண்ணாலும் பண்றுவி. நாளை பின்ன போலீஸ் கேட்டு கேஸ்ன்னு ஆனா எனக்கு பதிலா நீ ஜெயிலுக்கு போகணும்ல, அதனாலத்தியா.
என்னது நானா கொலை பண்றது நீ, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையிறது நானா?
அப்போ கட்டின பொண்டாட்டி காண்டி இது கூட செய்ய மாட்டியா? அப்போ உனக்கு என் மேல பாசம் அம்பிட்டு தானே? ஆ சொல்லு பாப்போம், எனக்காக எது வேணாலும் செய்வேன் அப்படி இப்படின்னு சொல்லுவியே, அது அத்தனை பொய்யா? அடிப்போ சொல்லியா?
சேச்சா, அப்படிலாம் இல்ல. கண்டிப்பா உனக்காண்டி நான் எது வேணாலும் செய்வேன். அந்த கடல்லையும் குதிப்பேன், கப்பல்லையும் மிதப்பேன். அப்படி இருக்கும்போது இந்த கொலை கேஸையும் ஏற்பேன்.
ஆ அதான் பார்த்தேன். எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிட்டு வீட்டுல யார்கிட்டையும் சொல்லாம இருக்கானா அதுக்கு ஒரே காரணம் அவ இந்த வீட்டுல மகாராணியா இருக்கணும், நான் இந்த வீட்டுல கடைசி வரைக்கும் வேலைக்காரியா இருக்கணும். அதுக்காகவே அவ இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கா. அது மட்டும் எனக்கு நல்லா தெரியும். இவ்வளவு பெரிய மோசக்காரி அவ.
உன்னை விடவா? இல்ல ராதிகா, உன் கண்ணிலே விரல விட்டு ஆட்டி உன்னையே அதிகாரம் பண்ணிட்டு தெரியாதான் அந்த பொண்ணு எவ்வளவு பெரிய ஆளா இருப்பா பாரு. அவளை நாம சாதாரணமா எடை போட்டு கூடாதுன்னு சொன்னேன்.
ஆமாமியா, நீ சொல்றது சரியா. நான் கூட சாதாரணமா அவளை நினைச்சுட்டேன். ஆனா எப்படிப்பட்ட ஆளுன்னு இப்பதானே புரியுது. சரியான சந்தர்ப்பத்துக்காக தான் காத்துட்டு கிடக்கேன். அது மட்டும் கிடைக்கட்டும், அப்புறம் இருக்கு அவளை நான் என்ன பண்றேன்னு பாரு.
அது வரைக்கும் அவ ஒன்னையும் எதுவும் பண்ணாம இருக்கணும். ஆமா ஆமா, பாப்போம் பாப்போம்.
செடி பஞ்சா, சன் டிவில எதிர்நீச்சல் சீரியல் மறுபடியும் போட போறாங்களாமே பாத்தியா? ஆ, எதிர்நீச்சலாவது உள்நீச்சலாவது எனக்கு அதெல்லாம் எதுவும் தெரியாது. என்னடி பஞ்சா அப்படி சொல்ற? அப்ப நீ சீரியல்லாம் பாக்க மாட்டியா? சன் டிவில ரொம்ப ஃபேமஸான சீரியல் பாத்துக்க. பார்ட் ஒன்னு பிரமாதமா போச்சு, இப்ப பார்ட் டூ மறுபடியும் போட போறாங்களா? உனக்கு சோறாக்கி கொட்டுறது எனக்கு முழு நேரம் வேலையா கிடக்கு. இதுல வேற சீரியல் பார்க்க எங்க டைம் கிடக்கு?
அடியாய் அண்ணா,
ஆத்தாடியோ, என்ன பேச்சு மூச்சு இல்லாம சத்தம் கூட போடாம இப்படி சைலண்டா வந்து நிக்கீங்க? இல்ல அவன் ஒரு நிமிஷம் பயந்தால போயிட்டான்.
மன்னிச்சு காத்தா, அடுத்த முறை உன் வீட்டுக்கு வரும்போது சத்தம் போட்டுக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் ஆடிட்டு வரேன், போதுமா?
யோ, இப்ப எதுக்கு எங்க வந்த?
ம் என்னட்டி எதுவும் தெரியாத மாதிரி கேட்க? நீ தானே சொன்னே என் பங்கு காசு கொடு, உன் கண்ணு எதிராக நான் இங்க இருக்க மாட்டேன், இந்த ஊரை விட்டு கிளம்பி போயிடுன்னு சொன்னோம்ல. இந்தா கையில ஒரு பணத்தை கொண்டு வந்திருக்கேன், ஒரு லட்சம் ரூபாய் உன் காசு வாங்கிக்க. இன்னியோட உனக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிவிட்டு இந்த ஊரை விட்டு ஓடுற வழியா பாரு.
என்னது ஒரு லட்சமா? அப்ப இவ்வளவு காசு உனக்கு எப்படி வந்துச்சு? உன்கிட்ட பத்து பைசா கூட பணம் கிடையாதே.
என்ன அப்படி பாக்குறவா? இவங்கிட்ட பத்து பைசா பணமும் கிடையாது, நாம பணத்தை கேட்டா கண்டிப்பா கொண்டாந்து கொடுக்க மாட்டான் அப்படின்னு சொல்லித்தானே வாய் வார்த்தையை விட்ட. இந்த மாதிரி பணத்தை கொண்டாந்துக்கே வாங்கிட்டு இந்த ஊரை விட்டு எங்கன்னா போயிடு, அது உனக்கு நல்லது, இந்த ஊர்ல இருக்கிறது நல்லது, எனக்கும் நல்லது.
இது எப்படி சாத்தியமாவோ? இவன் எதுவும் செய்ய மாட்டேன்னு சொல்லி தான் நான் இப்படி சவால் விட்டு கடைசியில பணத்தோட வந்து நிக்கானே பால் மக்கா. ஆ, எனக்கு இந்த பணம்லாம் வேண்டாம், நான் பணத்தை வாங்க மாட்டேன். எனக்கு என்னமோ உன் மேல சந்தேகமா இருக்கு.
என்ன கொள்ளை அடிச்சுன்னு வந்து நினைச்சியோ?
அது எப்படி ஒரு நாள் ஒரு லட்சத்தை போட்ட முடியும்? அது உன்னால. எங்க போய் என்ன பண்ணி வந்தே சொல்லு பாப்பா. எனக்கு என்னமோ நம்பிக்கை இல்ல, இந்த பணம் கண்டிப்பா தப்பான வழியில வந்து பணமும் தோணுது. இதை வாங்கிவிட்டு அப்புறம் நான் ஏதாவது கோர்ட்டு போலீஸ் கேஸ்னு அலைஞ்சனா எனக்கெல்லாம் அந்த பணம் வேண்டாம் சாமி, எனக்கு இந்த பணமும் வேண்டாம்.
இந்த பாரு, இந்த பணம் எப்படி வந்துச்சு எப்படி ஏது வந்துச்சுன்னு உனக்கு சொல்லணும்னு அவசியம் கிடையாது, சரியா? என்னாலையோ என்னையும் நம்பி நாலு பேர் கடன் கொடுக்கறதுக்கு இந்த ஊர்ல இருக்காவோ அது உனக்கு தெரியாது. அதனால நீ சொன்ன மாதிரி நான் பணத்தை ரெடி பண்ணி வந்துட்டல. இந்த டம்சா விட வேலை இங்க வச்சுக்காத, ஒழுங்கா பணத்தை வாங்கிட்டு ஊரை விட்டு ஓடுற வழியை பாரு. புடி பணத்தை, புடின்னு சொன்னல. நீ கேட்ட மாதிரியே பணத்தை கொண்டாந்துட்டி. இனிமேட்டு என் கண்ணுல நீ படக்கூடாது. உன் பையெல்லாம் தூக்கிட்டு எங்கடா பறந்து போயிடு, புரிஞ்சா?
விடுதலை விடுதலை விடுதலை, இவகிட்ட இருந்து எனக்கு இன்னைக்கு விடுதலை. இன்னையோட ஒளிய போற இந்த தருதலை தருதலை. திடீர்னு இப்படி போக சொன்னா எங்க போவேன்?
எங்கடா போ, அது உன்னோட விருப்பம். அத கையில பணம் கணக்குல கண் காணாத இடத்துக்கு கிளம்பி போய் இந்த பணத்தை வச்சுக்கிட்டு எங்கடா செட்டில் ஆகி ஏதாச்சும் ஒண்ணு பண்ணு, இல்ல செத்து கூட போ. அதை பத்தி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. முடிஞ்சா காசி ராமேஸ்வரன் கிளம்பி போ. அப்படி நீ செஞ்ச பாவத்துக்குலாம் ஏதாவது புண்ணியம் கிடைக்குதானே பாப்போம். ஆனா ஒண்ணு, இனி மட்டும் பொட்டி படிக்க தூக்கிக்கிட்டு இந்த ஊர்ல இருந்து வச்சுக்க உன் மண்டே ரெண்டா பொழந்துருவேன். நீ கேட்ட மாதிரி பணம் வந்துருச்சுல, இனி உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்க குடும்பம் வேற, இனி மட்டும் நீ வேற, புரிஞ்சுதா? மரியாதை இங்கிருந்து போயிடு. உனக்கு பத்து நிமிஷம் டைம் தருவேன். அதுக்குள்ளார உன் பொட்டி படிக்க எடுத்துக்கிட்டு இந்த ஊரை விட்டு நீ போயிருக்கணும். அப்படி போனேன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வனே எனக்கே தெரியாது. ஞாபகம் வச்சுக்க. நான் மறுபடியும் இங்க வந்து பாப்பேன். அப்ப நீ இங்க இருக்க கூடாது, அவ்வளவுதான் சொல்லிவிட்டேன்.
அண்ணா அண்ணா அப்படியே இரு, இந்த வந்துடுறேன். திண்ணையில படுத்திருந்தவனுக்கு திடீர்னு அடிக்குதுப்பா அதிர்ஷ்டம். நல்ல வேளை இந்த அண்ணன் இன்னையோட இந்த வீட்டை விட்டு போக போற ஜாலிக்கா. இந்த அண்ணா, நீ கஷ்டப்படாதே, நானே உன் பொட்டி படிக்கல தூக்கி வந்துட்டேன். இந்தா வாங்கிக்க. ஐ பாவி மாவளே, என்ன ஒரு ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சிக்கு. ஏட்டி, இந்த வீட்டை விட்டு நான் போகணும்னு நீ ஆசைப்பட்டுட்டு கிடந்தே, அப்படித்தானே? ஐயோ என்னடி அண்ணா இப்படி சொல்லுற? நான் அப்படிலாம் நடிப்பேனா சொல்லு பாப்போம். இந்த பாரு, உன் வீட்டுக்காரர் தான் சொல்லிட்டு போறாருல, உன் பொட்டி படிக்கல தூக்கிக்கிட்டு இங்க வந்து புறப்பட்டு போயிருக்கணும், இல்லாட்டி நான் வந்து பாக்கையில இருந்தீங்கன்னா உன் மண்டையை பொளந்துருவேன்னு சொல்லிட்டு போறாரு. அந்த மனுஷன் ரோசக்காரர் வேற, சொன்னதை சொன்னதை அப்படியே செய்வார்ல. உனக்கு தெரியாத அவரை பத்தி நான் வேற சொல்லணுமா? இங்க இருந்தா உன் உசுருக்கு தானே ஆபத்து, அதுக்கு தான் உடனே ஊரை விட்டு போயிடு. அதுதான் ஊர்ல இருக்கிறவங்களுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு புரியுது. இம்புட்டு நாளா இந்த ஊர்ல கடந்தமே இப்போ வேற ஒரு ஊருக்கு போனா எப்படின்னு யோசிக்கிறேன் அதானே. ஆனா உனக்கு எந்த கஷ்டமும் இல்லையே, நஷ்டமும் இல்ல. உன் கையில தான் பணம் இருக்கே, அந்த பணத்தை வச்சு நீ என்ன நினைச்சாலும் விலைக்கு வாங்கிடலாம்ல. பாசத்தை தவிர அதே இனிமட்டாச்சும் நீ புரிஞ்சுப்பன்னு நினைக்கேன். நீ தானே எப்ப பார்த்தாலும் பணம் பணம்னு சொல்லிட்டு கிடப்ப. இன்னைக்கு உன் ஆசைப்பட்ட மாதிரி உன் புருஷன் பணத்தை கொண்டாந்து கொடுத்துட்டாரு. இனி அந்த பணத்தை வச்சு நீ என்ன வேணுமோ உன் இஷ்டப்படி வாங்கிக்க, சந்தோஷமா இரு. யாரும் உன்னைய எந்த கேள்வியும் கேட்க மாட்டாவுல. இங்க இருந்து நீ போகிறது மாதிரி நான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டேன் பாத்துக்க. பணத்தால பாசத்தை மட்டும் இல்ல, உன் பையனையும் நீ நினைச்சாலும் விலைக்கு வாங்க முடியாது. இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் கண்டிப்பா உனக்கு புரிய நினைக்கிறேன். பணம் பணம்னு சொல்லுதல, அந்த பணமே உனக்கு ஒரு நாள் இல்லாத ஒரு நாள் கண்டிப்பா பாடத்தை கத்து கொடுக்க முடியும். இந்தா உன் பொட்டி படிக்க எடுத்துக்கிட்டு பொறுப்புடு.
எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய விரட்டி விட்டுட்டாவோ, வீட்டை விட்டு விரட்டி விட்டாவ, இப்ப இந்த ஊரை விட்டு விரட்டி விட்டுட்டிய. நான் எங்க போவேன், எப்படி போவேன் தெரியலையே. சரி போறேன். என்ன பண்றது, இதெல்லாம் உன் புருஷன்காரங்கிட்ட சவால் ஓடுறதுக்கு முன்னாடி யோசனை பண்ணிருக்கணும். நீ நினைச்சிருந்தா அந்த மனுஷனுக்கு தான் சரண்டர் ஆயிருக்கலாம். அப்பயாச்சும் அந்த மனுஷன் உன்னைய மன்னிச்சு மறுபடியும் அந்த வீட்லயே ஏத்துருப்பாரு. ஆனா நீ அவரால ஒண்ணுத்தி சாதிக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கிட்டயே சவால் விட்ட. ஆனா அந்த மனுஷன் சொன்னபடியே ஒரே நல்ல ஒரு லட்ச ரூபாய் புரட்டி கொண்டாந்து உன் கையில கொடுத்துட்டு பொட்டியை தூக்கிக்கிட்டு போடின்னு சொல்லி விரட்டி விட்டுட்டாரு பத்தியா? இதுதான் ஆம்பளைங்கன்றது. எந்த ஒரு வேலை வெட்டிக்கு போகாம உன் புருஷன் எப்பவும் வீட்லயே உட்காந்து கிடந்தாரு. அதனால அவரால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாது, பத்து பைசாவும் சம்பாதிக்க முடியாதுன்னு நீ தப்பா நினைச்சுட்டேன். ஆனா ஒரு காலத்துல அந்த மனுஷன் தானே உனக்கு கஞ்சி ஊத்திட்டு கிடந்தாரு. இப்போ உன் மாமன் சம்பாதிக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தானே அந்த மனுஷன் வீட்லயே கிடக்காரு. பார்த்தல, உன் புருஷனோட நல்ல குணத்துக்கு நாலு பேர் பணத்தை ரெடி பண்ணி கொண்டாந்து கொடுத்துருக்காவ போல இருக்கு. ஆ மினிமாட்டாச்சு புருஷனை பத்தி புரிஞ்சிக்க. இதுக்கு மேல புரிஞ்சு என்ன பிரயோஜனம்? நீ தான் இந்த ஊரை விட்டு போறியா? சரி சரி பொறுப்புடு. இப்ப ஃபீல் பண்ணி என்ன பிரயோஜனம்? பார்த்து பத்திரமா போடியம்மா. பொல்லாத காலம், பொம்பளைங்களை விட்டு வைக்காத காலம், பார்த்து பத்திரமா இரு. எப்பயாச்சும் எங்கன்னா பார்த்தனா கண்டிப்பா நான் பேசுதேன், சரியா? இப்ப கிளம்புமா. இனிமேட்டாச்சும் இவளுக்கு அறிவு வந்து திருந்துட்டோம். அப்பயாச்சும் புருஷன் புள்ளன்னு கொஞ்சமாவது ஏதாவது மேல யார் மேலாச்சும் பாசம் பொறுப்பு வருதான்னு பாப்போம். பிறந்த வீட்லயும் ஒண்ணும் இல்ல, புகுந்த வீட்லயும் ஒண்ணும் இல்ல. இப்ப இவ எங்க போய் எப்படி இருப்பான்னு தெரியலையே. எங்கனா போய் இருக்கட்டும். இவளுக்கு இருக்கிற வாய்க்கு இவ போற இடம் தான் விளங்குற மாட்டேங்கியா.